இப்போ அம்மா ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கு. கொஞ்சம் சோம்பு, ஒரு கருவேப்பிலை, சி சாரி பட்டை இலை, ஒரு சின்ன ஸ்டார் பூ. இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். கூட தக்காளியும் போட்டுக்கலாம். இப்போ காமுடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் ஜீரகம், சோம்பு, மிளகு மூணும் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸில் ஒரு கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் இது. கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன், ரெண்டே கால் ஸ்பூன் போட்டுக்குவோம் ம மல்லித்தூள். இப்போ கரைச்சி வச்ச புளியையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ கூடவே நம்ம இந்த காளானையும் இதை சேர்த்துக்குவோம். நீங்கள் முன்னாடியே காளான் அதோட வதக்குறா இருந்தாலும் வதக்கிக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம், இதனால் ஒன்றும் கிடையாது. இப்போ தேங்காய் அரைச்சி வச்சதையும் ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ மூடி வச்சுருவோம், கொதிக்கட்டும். அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தலை, உப்பு போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம பட்டர் பீன்ஸு காளான் போட்டு ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.